ஐயா வணக்கம் ஐயா.
மணி சார் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்க மணி சார்.
சிறப்பு சிறப்பு ஐயா. ஐயா, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசி என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க, அவங்களோட கர்ம ரகசியம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா. மித்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். சிம்மம் காலச்சக்கரத்திற்கு 5வது ராசி. மகம் 4 பாதம், பூரம் 4 பாதம், உத்திரம் 1 பாதம். கேது, சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரங்களை முதல் திரிகோணமாக சிம்ம வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற அதிர்ஷ்டமான புண்ணியமான யோக நட்சத்திரங்கள் என்று இதை வர்ணிக்கலாம். அதனாலதான் மகா மகத்தை வச்சான், பங்குனி உத்திரத்தை வச்சான், ஆண்டாள் அவதரித்த பூரத்தை வச்சான்.
மகம்
எப்படி ஆண்டாள் அவதரித்த பூரத்தை அங்க உள்ள வச்சிருக்கான்.
பூரம்
எப்பேற்பட்ட ஒரு சக்தி பாருங்க. இது வச்சதுக்கு அப்புறம் தான் அவதரிச்சிருக்காங்க. இருந்தாலும் பூரம்னாலே ஆண்டாள் தாயாருடைய ஞாபகம் தான் வரும்.
கண்டிப்பா.
உத்தரம்னாலே உங்களுக்கு அர்ஜுனன் வில்வித்தை வீரன். பங்குனி உத்தரத்திலே முருகப்பெருமானுக்கு நடைபயணம், காவடி ஏந்தி செல்லுதல், பங்குனி உத்தரத்தன்னைக்கு அபிஷேக அர்ச்சனை, பிரார்த்தனை, பாலபிஷேகம், தீர்த்தங்களில் கொண்டு வந்து முருகருக்கு குளிர்ச்சி செய்து வாழ்க்கையில் வளர்ச்சி அடைகின்ற ஒரு அற்புதமான பொக்கிச காலம். இப்படியெல்லாம் சிம்ம ராசி பெருமை மிகுந்த ராசியாக இருக்கிறது. ஆனா அது காலச்சக்கரத்துக்கு எந்த இடம்? 5வது இடம், முதன்மை திரிகோணம். சிம்மம் அப்படிங்கிறது உங்களுக்கு கருவறை, கோயில் கருவறை.
கருவறை,
தாய்மார்களுடைய கர்ப்பப்பை கருவறைங்கிறது கடகம். ஆனா கோயிலினுடைய கருவறையா வர்ணிக்கப்படுகிறது சிம்மம். கருவறை சிம்மம்னா நேர் 7ஆம் இடத்துல இருக்கிற சிம்மத்துக்கு நேர் 7ஆம் இடத்துல இருக்கிற கும்பம் வந்து ராஜகோபுரம். கும்பம் வந்து ஆமா.
ராஜகோபுரம்.
அதனாலதான் இவங்க எங்க போனாலும் முதன்மையா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எனக்கு மரியாதை கொடு, நான் தன்மானம் மிக்க நபர், என் மரியாதை ஒரு துளி குறைஞ்சா கூட அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன். ரொம்ப டென்ஷன் பேர் வழிக, டக்கு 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 டக்குன்னு கோபம் வந்துடும். இந்த யாருக்கிட்டையும் இறங்கியெல்லாம் போக முடியாது உங்களால. தேவைப்பட்ட அவனை வந்து பார்க்க சொல்லு அப்படிங்கிற ஒரு ஆளுமை கொண்ட சிம்மம். அப்படி சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல ஆளுமையாக வாழ்ந்த நம்மளுடைய முன்னாள் முதல்வர் மதிப்பிற்குரிய அம்மையார் ஜெயலலிதா மேடம் அவர்கள். அதற்கு பூர நட்சத்திரம் அந்த கட்சியை வழிநடத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து ஒரு ஆட்சி செய்து இருக்கக்கூடிய சிம்ம ராசி பூர நட்சத்திரத்திலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதல்வர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள்.
ம்.
இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்படி நிறைய இருக்கு. அப்படி அந்த சிம்மத்துக்குன்னு ஒரு ஆளுமை, சிம்மத்துக்குன்னு ஒரு பலம் இருக்கு, ஒரு கெத்து, ஒரே வரி.
ஒரு கெத்து,
அப்ப அந்த சிம்ம ராசியில இவங்க என்ன கர்மா டெபாசிட் ஆகிருக்கும்? முதல்ல கருக்கலைத்த கர்மா. எது?
கருக்கலைத்தல்.
கருக்கலைத்த கர்மா முதல் பாயிண்ட் இது. அதுக்கப்புறம் சிம்ம ராசியில யார் பிறந்தாலும் ஒரு யுத்தம் செஞ்சு இந்த பங்காளி வர்க்கங்கள்ல அங்க இருக்கிற பெண்கள் யாராவது சபிச்சதனுடைய விளைவு, சபிச்சதனுடைய விளைவு.
ம். விளைவு.
அதுக்கப்புறம் அந்த சிம்மத்துல பிறந்தவங்க வேறு மதத்திலேயோ வேறு மொழியிலையோ வேற்றுலையோ கல்யாணம் பண்ணதை பிரிச்சு விபரீதம் பண்ணின குற்றம். இது ஜென்ம ஜென்மமா தொடரக்கூடிய விஷயமா இருந்தாலும் இப்பவும் அவங்க வம்சத்துல இது நடக்கலாம், நடந்து கொண்டிருக்கும், நடந்திருக்கும் அப்படிங்கிறதுல மிகையே இல்லை. இது தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். பேக்கண்ட்ல டெபாசிட் கர்மா இதுதான்
ஆனா சுழல் மாதிரி அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும் பாருங்க.
இருக்கும். நீங்க சிம்ம ராசியில் நீங்க பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை கல்யாணம் பண்ணி போகும்போது ஒரு கருக்கலைப்பு நடக்கும்.
ம்.
அபாசனம் ஆயிருச்சு, டிஎன்சி பண்ணோம், ஏதோ ஒன்று நடக்கும். அந்த ஏன்னா 5ஆம் இடம், அங்க கேது உட்காந்துருக்கான். ஆனா பெரிய விஷயம் என்னன்னா, என்னைக்கு போய் இவங்க சித்தர்களுடைய வழிபாடை தொடறாங்களோ அன்னைக்கு இவங்க கர்மா வந்து செதறி ஓடிரும், தெரிச்சு ஓடிரும் சொல்லுவோம்ல, அப்படி ஓடிரும். அப்ப சித்தர்கள் வழிபாட்டுக்கு மிக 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 முக்கியத்துவம் கொடுக்கணும். இவங்களுக்கு ஒரு மைனஸ் எங்க வச்சான் பாருங்க, சிம்ம ஸ்திர லக்னங்களுக்கு எங்க வச்சிருப்பான்னா 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ஆயிருவான்.
ம்.
5ஆம் அதிபதியே சிம்மத்துக்கு 5 8, கும்பத்துக்கு 5 8, ரெண்டு ஸ்திர லக்னங்களுக்கும் பாருங்க.
எட்டாம் அதிபதி குரு பகவான். ம். ம். ம்.
கோபுரம் கருவறைன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பேருக்குமே 5க்கும் 8 கூடையவன்னு ஒருத்தனே ஆயிடுறான். அப்ப இவங்களுக்கு அந்த கர்மாவோட ஆழம் அதிகமா இருக்கும். இவங்க பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனை, வில்லங்கம், குழந்தைகளால் மன நிம்மதியின்மை, போராட்டம், இதெல்லாம் சந்திப்பாங்க. வளர்ச்சி அடையறக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இன்னொருத்தர் மூலியமா தான் அந்த வளர்ச்சி அடைஞ்சு இவங்க அடுத்த கட்டத்துக்கு வருவாங்க.
அதாவது கஷ்டப்பட்டு தான் முன்னேறணும் தலை விதிங்களா?
ஆமா ஆமா. இவங்க இன்னொன்னு, இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி பண்ணி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு அப்படி தூக்கி விட்டோம்னு வைங்க, சரி இதை புடிச்சுக்கப்பான்ட்டா அப்புறம் அவங்க சுய முயற்சியால ஜெயிச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா சுய முயற்சிக்கான கிரகம் அந்த ராசிக்கு சுக்கிரன். அவன் ராசியே உள்ள அந்த நட்சத்திரமே உள்ளதான் இருக்கு. அதே போல ராசியாதிபதியினோட நட்சத்திரம் எங்க இருக்கு? அங்கதான் இருக்கு. அதனாலதான் அந்த ஈகோ.
உத்தரமா இருக்கு.
ஏன் இவங்க மனைவியுமே வந்து பயங்கர சமையல் கலை, ஈகோ, கோபம், பிடிவாதம், நிர்வாகத்திறமை எல்லாம் கலந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனா வெளியில பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சு பேசுறது, அன்பு பாராட்டுறது, வாங்க வாங்க சாப்பிட்டு தான் நீங்க போகணும், டீயாவது கடைசி குடிங்க, கொஞ்சம் மிச்சர் எடுத்து சாப்பிடுங்க, ஒரு மைசூர் பாவாவது சாப்பிட்டு போங்க, இந்த அரவணைப்பு, அன்பு பாராட்டுறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும்.
இவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்யோன்யம் எப்படிங்க இருக்கும்?
7 குடையவன் 6 குடையவன் ஆயிடுறான்ல, அந்யோன்யம் எப்படி இருக்கும்? பாம்பும் போர் தேளும் இது மாதிரி தான் இருக்கும். கீரியும் பாம்பும்.
ம் ம் ம்.
ஒரு நேரம் அன்பா இருப்பாங்க பயங்கரமா, நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை, நம்ம ரெண்டு பேருமே இல்லைன்னா யாருமே இல்லை, இதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. சில நேரம் மூஞ்சில முழிச்சாலே பாவமா தோணுதுன்னு நினைச்சு விறுவிறுவிறுன்னு கிளம்பிடுவாங்க. கோபம், டென்ஷன். அடுத்த 5வது நிமிஷம் அந்த கோபத்தை மறந்து, டென்ஷனை மறந்து, ஐயோ என் பொண்டாட்டி இப்படி பேசிட்டேனே, ஐயோ எங்கள் வீட்டுக்காரரை நான் இப்படி பேசிட்டேனேன்னு கோபத்துல வருத்தப்படுறது இவங்க தான். ஒரு காலகட்டத்தில் ஒரு 50 வயசுக்கும் போது பக்குவம் ஆயிடுறாங்க, வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறாங்க. ஓ, லைஃப்னா இதுதான் போல் இருக்கு, நம்ம தான் கொஞ்சம் தப்பாக வாழ்ந்துட்டோமோ, இனியாவது அனுசரணையாக இருப்போம், அன்பாக இருப்போம். ஆனால் பொண்டாட்டி மேலே ஆணாக இருந்தால் மனைவி மேலே தீராத காதல் இருக்கும், விட்டே கொடுக்க முடியாது. நம்மளை நம்பி வந்துட்டா நம்ம விட்டு என்ன செய்யறது? இந்த சிம்ம ராசியில சிம்ம லக்னத்துல ஒரு ஆண் பிறந்திருந்து வயதான மூப்புல இவருக்கு முன்னாடி மனைவி இணைவி போய் சேர்ந்துட்டாங்கன்னா ஒட்டஞ்சு நொறுங்கிடுவாங்க. இது எல்லா ராசிக்கும் பொருந்தும். சிம்மத்துக்கு அதிகமா பொருந்தும், விருச்சிகத்துக்கு அதிகமா பொருந்தும், மீனத்துக்கு அதிகமா பொருந்தும்.
ம் ம்.
இவங்கெல்லாம் நொறுங்கிடுவாங்க. என் மனைவி இருக்கும்போது அவளோட அருமை தெரியல, இன்னைக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்றேன் சார், அவ கடவுள் சார், உண்மையிலேயே அவ வந்து ஒரு சாமி மாதிரி சார், இன்னைக்கே என்னை காப்பாத்திட்டு இருக்கா சார் மானசீகமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் சிம்மத்துக்கு அதிகம். வெளிக்காட்ட தெரியாது, ஏன்னா கோபமாவே இருந்திருந்து பழகிருச்சு.
ரகடாவே.
ரகடாவே சாமி கும்பிடுற இடத்துல கூட இப்படின்னு எடுத்து பூசிட்டு விறுவிறுவிறுன்னு வெளியே வந்துடுவாங்க. நல்ல மாலை மரியாதை பண்ணி பூக்கு கொடுத்தா ஒரு 100 ரூபா மரியாதை கொடு. மரியாதை எதிர்பார்க்கறது சிம்மம். மரியாதை இல்லாத இடத்துல ஒரு நிமிடம் கூட நிற்காது.
சுயமரியாதை அதிகம்.
சுயமரியாதை எக்கச்சக்கம், பயங்கரமான ஒரு ஒரு கட்ஸ் அது சிம்மத்துக்கு தான் போதும். ஆனால் இலகிய மனம் படைத்தவர்கள், யாருக்காவது ஏதாவது ஒன்றா தாங்காது, மனசு உலுக்கி எடுத்துரும்.
ம் ம்.
ஐயோ நம்ம சூழ்நிலைக்காக வேணா அவங்க இறுக்கமா இருப்பாங்களே தவிர மனதளவில் வந்து அவங்கள விட்டுட்டு இருக்கிறமே அப்படின்னு பாதிப்பு இவங்களுக்கு இருக்கும்.
ஏன்னா அந்த கர்ணன் மாதிரி இவங்களை குறிப்பிடலாம் இல்லைங்களா ஐயா?
ஆமா, சிம்மம் சூரியனாலே கர்ணன் தானே, சூரியனாலே கர்ணன் தானே.
கர்ணன் தானே.
உலகத்துக்காக, ஊருக்காக, நண்பர்களுக்காக, சொந்த பந்தங்களுக்காக வாழக்கூடிய ஒரு ராசி இருக்குதுன்னா அது சிம்மம் தான். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேக் எண்டில் சித்தர்கள் வழிபாடு ரொம்ப டாப்பாக கேட்கும்.
ம்
இதை விட பெஸ்ட்டு பரிகாரம் விநாயகர், பிள்ளையார் வெட்டி விநாயகர் ரொம்ப நல்லா கேட்கும். போயிட்டு அவரை மானசீகமாக வழிபட்டுட்டு ஒரு உபாசனையாக எடுத்து பிரார்த்தனை பண்ணி வழிபட்டுட்டே வந்தாங்கன்னா கர்மாவிலிருந்து வெளியில் வரலாம். அவர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து இவங்களுக்கு ராஜ அலங்கார முருகன் பழனி அங்கே போய் வழிபட்டுட்டு வரும்போது இவங்களுக்கு இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்.
ம் அதிர்ஷ்டம் இருக்குங்களா ஐயா?
பொதுவாகவே நீங்கள் அதிர்ஷ்டம் பண்ணாதான் சிம்ம ராசியில் பிறக்க முடியும்.
ம்
அதிர்ஷ்டம் பண்ணாதான் காலச்சக்கரத்துக்கு 5வது ராசி சார்.
சிம்மத்தில் பிறக்க முடியும்.
பூர்வ புண்ணிய பலன் இல்லைன்னா சிம்மத்திலையும் மேசத்திலையும் தனுசுலையும் பிறக்க முடியாது.
ம் ம்
நீங்கள் மேசராசி மேச லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம், சிம்மராசி சிம்ம லக்னமெல்லாம் எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். கடவுளுக்கே கஷ்டம் இருக்குது. என்ன செய்யறது? கொரோனாவில் எந்த கோயிலும் திறக்க முடியல. அதெல்லாம் நம்ம பேசவே முடியாது. ஆனால் இவர்களெல்லாம் புண்ணியம் செய்தவர்களே. கஷ்டம் இருக்கும். ஏன் என்ன சார் பேசுறீங்க, நான் படுற கஷ்டம் எனக்கு தானே தெரியும். நீங்கள் பின்னாடி நினச்சி பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டே இருந்தால் கூட உங்களை காப்பாத்துறதுக்குன்னு கடவுள் ஒரு ஆளை அனுப்பி வச்சிருப்பார். எங்கேயோ ஒரு ரூபத்தில் நீங்கள் தப்பிச்சு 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 வந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. யோசிச்சு பாருங்க. இதை தான் கடவுள் செய்கிற அந்த பக்தி, நம்ம மேலே வச்சிருக்கிற கருணை, அன்பு. அப்போ இப்படியெல்லாம் ஒரு ஃபோர்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுற ஆளாக இருந்தாலும் காப்பாற்றப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க, தப்பிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
ம்
உங்கள் வீட்டில் ஒரு சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறக்கட்டுமே, அது பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் வளர்ந்துருப்பீங்க. ஒரு கார் வாங்கினேன், ஒரு இடம் வாங்கினேன், ஒரு வீடு கட்டினேன், வீடு புதுப்பிச்சேன், ஏதாவது ஒன்று இருக்கும் சார். தனுசுல ஒரு குழந்தை பிறந்தாலும் இது இருக்கும் சார். மேசத்தில் ஒரு ராசி நட்சத்திர குழந்தை பிறந்தாலும் இருக்கும் சார்.
ஆனால் சிம்மன் சொல்லும்போது பெரும்பாலுமே ஆண் வாரிசுகள் அதிகமாக இருக்குங்க ஐயா.
மேக்சிமம் இருக்கும்.
இருக்கும்.
இல்லைன்னா அந்த பெண் குழந்தை பிறந்தாலும் அது ஆம்பளை மாதிரி இருக்கும்.
ம்
ஓடும், ஒடியாரும், பைக் ஓட்டும், கார் ஓட்டும், ரன்னிங் ரேஸில் கலந்துக்கும். நான் ஏன் பொட்டை பிள்ளையா பிறந்தேன்னு எனக்கே தெரியல, ஆம்பளை பையனை பிறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்.
ம்
இதெல்லாம் அதோட குணம். பேண்ட் சட்டை போட்டுக்குங்க இந்த பெண்கள்லாம், டிஷர்ட் போட்டு பேண்ட் போட்டுட்டு ஒரு ட்ரெடிஷ்னலாக சுற்றும்.
ம்
அந்த அந்த ஆணுடைய நேச்சரும் அந்த குணம் அந்த ஆளுமையும் சேர்ந்தே கலந்தே தான் இருக்கும். அந்த சிம்மம்னாலே ஒரு கர்ஜனை சார். அப்புறம் இவர்களுக்கு சித்தர்கள் வழிபாடு, குகைக்குள்ள இருக்கிற சாமி இருக்குல்ல, பிள்ளையார்பட்டி விநாயகர், திருப்பரங்குன்றம் முருகர், லட்சுமி நரசிம்மர் நாமக்கல், இதெல்லாம் குடவரை கோயில்கள்.
ம் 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 ம்
இதெல்லாம் நல்லா கேட்கும்.
குகை சார்ந்து இருக்கிற கோயில்கள்.
குகை சார்ந்த கோயில்களுக்கு போய் பாருங்க, சூப்பரா கேட்கும், அருமையா கேட்கும்.
ம். இப்போ வெள்ளிங்கிரி எடுத்துக்கலாம் இல்லைங்களா ஐயா?
வெள்ளியங்கிரி வராது, அது இருக்கு, ஓகே.
ம் ம்
வெள்ளியங்கிரி அது ஒரு சக்தி வேற, தென்கைலாயம்.
ம்
இப்ப இதுதான் உங்களுக்கு பலம், ஒரு வெற்றியை கொடுக்கும், சூப்பரா கேட்கும்.
ம் ம்.
இப்ப இதை போயிட்டு வரும்போது அவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும், நல்லா வருவாங்க.
சரி, கண்டிப்பா.
5ஆம் இடம் தான் அதிர்ஷ்டத்தை குறிக்கிற இடம், 9ஆம் இடம் பாக்கியம்.
ம் ம்.
அப்ப குரு செவ்வாய் அங்க வந்துடுறாங்க. அப்ப குரு செவ்வாய் வந்தாலே நீங்க செந்திலாண்டவர் தான் முருகர்ல வழிபடும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சோதனைகள் வேதனைகள் எல்லாம் தீர்ந்து தீர்ந்து தீர்ந்து. ஆனா நிறைய துரோகங்களை சந்திப்பாங்க. நிறைய ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க, ஏமாத்துனாங்க, உறவுகள் நல்லவங்க போல நடிச்சு காயப்படுத்துனாங்க, ஏமாத்துனாங்கன்னு இருக்கும்.
அது எதிரிகள் வெளியில் உள்ளதா இருக்காங்க,
உள்ளதான் இருக்காங்க. இவங்க ரொம்ப நம்புவாங்க, இவங்க ஏமாந்துருவாங்க.
திறந்த புத்தகமா இருக்கிறது
ஆமா, யாரை பார்த்தாலும் நல்லவங்களாவே தெரியும். ஏன்னா இவங்களை புகழ்ந்தா மயங்கிடுவாங்க. இவங்களை நீ உங்களை மாதிரி யாரும் இல்லைங்க அப்படின்னா வாங்க எல்லாரும் சாப்பிட்லான்ட்டுருவாங்க, கடைக்கு போகலாம் சாப்பிட போகலான்ட்டுருவாங்க.
புகழ்றது.
அப்படி ஒரு ஆளுமை உள்ளவங்க. கோபம் வந்தாலும் மசமசன்னு கோபம் வரும். அது அந்த 5 நிமிஷம் நிற்கும், அதுக்கப்புறம் அடங்கிடும் அந்த கோபம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள்.
ஆனா இவங்க தந்தையார் மேல மிகப்பெரிய ஒரு அன்பு இருக்கு இல்லைங்களா?
எப்பவுமே அம்மா அப்பானா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் யார் சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, அம்மா அப்பா தான் உலகம். ஆனால் அம்மா அப்பா இவங்க மேலே பாசம் வச்சுருப்பாங்களான்னா இருக்காது. என்னமோ அனாதை மாதிரியே நான் ஃபீல் பண்ணுறேன் சார்பாங்க, யாரும் இல்லாத மாதிரியே நான் ஃபீல் பண்ணுறேன்பாங்க. இது சூரியனோட நட்சத்திரம், சூரியனோட வீடுக்கு பொருந்தும் சார். இவங்க எவ்வளவு பார்த்து பார்த்து நல்லது செஞ்சாலும் என்னமோ ஒரு குற்றத்தை மட்டும் தூக்கி வச்சுட்டு இவர் குற்றவாளி ஆக்கிடுவாங்க. இதுதான் உண்மை, அப்படிதான் இருக்கும். ஓகே, இருந்தாலும் சிம்மத்தில் பிறந்திருக்கிறதுங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு ஒரு கிஃப்ட் தான். உங்கள் வீட்டில் ஒரு சிம்மம் இருக்குது, சிம்ம லக்னம் இருக்குன்னாலே நீங்கள் ஒரு புண்ணியவான் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
மிகப்பெரிய பாக்கியம். ம்.
அவர்களும் சிம்மம் அப்படின்னா என்றும் கர்ஜிக்கும். வாழ்க வளர்க.
நன்றிங்க ஐயா.